தொடங்கினாரு. அப்போ அம்மன் கண்கள்ல இருந்து நீர் வழிய ஆரம்பிச்சது. பயந்து போய் படபடத்து போன ஆசாரி, அம்மனே ஏன் இந்த நிலை, தங்கள் கண்கள்ல நீர் வழிய காரணம் தான் என்னன்னு கேட்கிறாரு. அம்மன், மகனே, நீங்கள் செய்யக்கூடிய பணி நல்ல பணிதான். ஆனா அந்த பணியில ஈடுபடக்கூடிய உன்னை தவிர வேற யாருமே உயிரோட திரும்ப மாட்டாங்க. அதை நினைச்சுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. இதை நீ அவங்க கிட்ட சொல்லிடாத. இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிஞ்ச காரணத்தினாலதான் என்னோட கண்கள்ல கண்ணீர் வந்ததுன்னு சொன்னாங்க. உடனேயே அதிர்ந்து போன ஆறுமுகம் ஆசாரி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னாரு. இத வெளியே உள்ளவங்க கிட்ட சொல்லவும் கூடாது, சொன்னா தெய்வ குத்தமாகிடும். அதே நேரம் நம்மளை நம்பி நம்மோட வர்றவங்களை காப்பாத்தணும், என்ன செய்யணும் அப்படின்னு குழம்பி போனாரு. ஆனாலும் கண் கலங்காம முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு களக்காடு கிட்டக்க இருக்கக்கூடிய ஏர்வாடிக்கு வந்தாரு. அங்க சின்ன தம்பி மரக்காயர் அப்படின்ற மந்திரவாதி ஒருத்தரை சந்திச்சாரு. அவர்கிட்ட முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்டுறதுக்காக வந்த கதையை சொல்லி உதவிக்கு கூப்பிட்டாரு. சின்ன தம்பி மரக்காயரோட மனைவி